அப்புறம் என்னுடைய அக்கா பையன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இது என்ன வீடியோனா, நான் தினமும் வந்து என்னென்ன வேலைகள் செஞ்சுட்டு வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி சும்மா என்னால் எடுக்க முடிஞ்ச வீடியோக்களை மட்டும் எடுத்துருக்கிறேன். காலையில் 4:30 மணிக்கு அலாரம் வச்சுருப்பேன். ஆனால் நான் எழுந்துக்கிறதுக்கு 4 மணிக்கு 4:30 மணிக்கு எழுந்திருக்க மாட்டேன். 4:45 ஆகிடும். எழுந்து ஃபஸ்ட்டு எடுத்து பசங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுத்துருவேன். டீனா டீ கிடையாது, பாலை காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை போட்டு குடிப்போம். அதே போல் இன்றைக்கி நான் 5 மணிக்கெலாம் பசங்களுக்கு டீ போட்டு ஆற்றி கொடுத்துட்டேன். எல்லோரும் எழுந்து வாய் கொப்பளிச்சிட்டு பாலை குடிச்சிட்டு உடனே மறுபடியும் வந்து படுத்துக்குவாங்க. அதனால் விடியற்காலை எழுந்து தான் ஸ்கூலுக்கு எப்பயுமே கிளம்புவாங்க. இன்றைக்கி லீவுன்றதுனால எல்லாம் குடிச்சிட்டு படுத்துக்கிட்டாங்க. நான் வந்து என்னுடைய பால் வந்து சூடாக குடிக்க மாட்டேன். எனக்கு அல்சர் பிரச்சனை இருந்ததுனால என்னால் வந்து சூடாக குடிக்க முடியாது. முன்ன அப்படி தான் குடித்தேன். அல்சர் பிரச்சனை இருக்கும் பொழுது சூடாக குடிக்க மாட்டேன், ஆற்றி ஆற்றி தான் குடித்தேன். இப்போவும் வந்து நான் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கினேன். நான் பாலை அவங்களுக்குலாம் டீ போட்டு கொடுத்துட்டு நான் போய் வாசல் தெளித்து பெருக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே ஓரளவுக்கு ஃபேன் காற்றுல வச்சுட்டு போனதுனால ஓரளவுக்கு வந்து ஆறிப்போச்சு. அப்புறம் பால் ஆறிட்டோன்னே ஆற்றி குடிச்சிட்டு காலை வேலை செய்கிறதுக்கு கிளம்பிட்டேங்க. நீங்கள்லாம் காலையில் எழுந்த உடனே என்ன வேலை செய்வீங்க? டீ போட்டு குடிப்பீங்களா? அல்லது வாசல் தெளிப்பீங்களா? இல்லை மற்ற வேலைகள் செய்வீங்களா? சில பேர் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கா டீ போட்டு குடிப்பாங்க. இது வந்து குளிக்கிறதுக்கு தண்ணி போடுறேங்க. குளிக்கிறதுக்கு வேலைக்கு போகணும் இல்லையா, குளிக்கிறதுக்கு தண்ணி போடுறேன். நான் வந்து பச்சை தண்ணி தான் குளிப்பேன். இது குளிர் நாள் அப்படின்றதுனால ரொம்ப குளிருதுங்க. அதனால் வந்து சரி வெந்நீரில் குளிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெந்நீர் போடுறேன் எனக்கு தான். அப்புறம் காலையில் டீ போட்டு குடிச்சிட்டு வாசல் பெருக்கிட்டு, வாசல் பெருக்கிறதுலாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. என்ன காரணம்னா வாசல்லாம் வெளியில் வந்து ஒரே இருட்டாக இருக்கும். நான் தண்ணி தெளித்து பெருக்கும் போதெல்லாம் வந்து மணி வந்து 4:45 ஏந்த 4:45க்கு தான் ஏந்தேன். எழுந்து தான் அந்த வேலை செஞ்சேன். அதனால் வந்து இருட்டாக இருந்ததுனால என்னால் வந்து வீடியோ பிடிக்கல. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே எடுக்கிற வீடியோ மட்டும் தான் பிடிச்சேன். எவ்வளோ பாத்திரங்கள் தெரியுமா பாருங்கள், எவ்வளோ பாத்திரம். இது எல்லாமே வந்து நைட்டில் செய்கிறது தான். டீ போட்டு குடிக்கிறது, அதுக்கப்புறம் நைட்டு காலையில் டீ போட்டு குடிக்கிறோமா அது அப்புறம் இட்லி ஊற்றுறது எல்லாமே வந்து இவ்வளோ பாத்திரங்கள் காலையில் தினமும் இவ்வளோ பாத்திரங்கள் தான் கழுவணும். பாத்திரங்களை முதல்ல நம்ம கழுவி வச்சுக்கிட்டா தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம சமையல் பண்ணுவோம் இல்லையா. காலை சாப்பாடு மதிய சாப்பாடெலாம். நான் வேலைக்கு போகிறதுனால 2 சாப்பாடையும் நான் காலையிலே செஞ்சால் தான் என்னால் வந்து வேலைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போக முடியும். பசங்களுக்கு லீவு 2 நாள் வந்து மழைக்காக லீவு விட்ருக்காங்க.
அதனால் வந்து முதல் வேலை வந்து பாத்திரங்களை கழுவி எடுத்து வச்சுக்குவேன். அப்போ தான் நம்ம டப்பு டப்புன்னு வந்து சாப்பாடு செய்யும்போது திடுக்குன்னு வந்து கரண்டி தேவைப்படும், ஒரு கிண்ணம் தேவைப்படும். இந்த மாதிரி நமக்கு வந்து அடிக்கடி டப்பு டப்புன்னு தேவைப்படும் இல்லையா? அப்பப்போ கழுவ முடியாது. அதனால் காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து பாத்திரங்களை கழுவி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து சமையல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாத்திரங்கள் கழுவுற வீடியோ தான் வந்து லென்த்தாக போகும். கொஞ்சம் பொறுமையாக என்னுடைய வீடியோ பாருங்கள். நான் வந்து பாத்திரம் கழுவும் போதெல்லாம் எத்தனை மணினா 5, 5:15க்கெலாம் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க. சிங்கு கிடையாது, எங்கள் வீட்டுக்குள்ளே சிங்கு கிடையாது. இது நாங்கள் வீடு கட்டி வந்து 20 வருஷம் ஆகுது. 20 வருஷம் கிடையாது, 19 வருஷம் ஆக போகுது. 18 முடிஞ்சு 19 நடக்க போகுது. அப்போது வந்து அவசரத்தில் கட்டினவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் பெரியமாமா வீட்டை தான் கட்டி விட்டாங்க எங்களுக்கு வீடு. நாங்கள் காசு கொடுத்தோம், அவங்க வீடு கட்டி விட்டாங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு விபரம் தெரியல. விபரம் தெரியாததுனால நாங்கள் காசு கொடுத்தோம், அவங்க வந்து ஆள் வச்சு எங்களுக்கு கொஞ்சம் கட்டி கொடுத்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சமையல் கட்டில் வந்து ரெண்டே ரெண்டு ஸ்லாப் தான். ஒன்று வந்து அடுப்பு வைக்கிறதுக்கு, இன்னும் வந்து ஏதாவது பாத்திரங்கள் வைக்கிறதுக்கு. இந்த 2 ஸ்லாப் மட்டும் தான் போட்டிருந்தாங்க எல் மாடலில். மற்றபடி எதுவும் வைக்கிறதுக்கும் ஸ்லாப் மாதிரி. இப்போல்லாம் சமையல் கட்டில் வந்து நிறைய வந்து நம்ம துணி வைக்கிற ஷெல்ஃபு மாதிரியே 2-3 பலகை வச்சு, அது என்ன கடப்பாக்கல்லாம் அதெல்லாம் வச்சு அழகாக ஷெல்ஃப் மாதிரியே கட்டி விட்றாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது எங்கள் சமையல் கட்டில். 19 வருஷம் ஆகுது எங்கள் வீட்டில் வந்து பெயிண்டிங் கூட பண்ணலை. எங்கள் சமையல் கட்டெலாம் பார்த்தீங்களா? எங்கள் சமையல் கட்டெலாம் பாருங்கள் எவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பெயிண்ட்டே அடிக்கலை, 19 வருஷம் ஆகுது பெயிண்டிங் எதுவும் பண்ணாமல் தரையெல்லாம் வீணாக போன மாதிரி பழைய பழைய வீடு மாதிரி இருக்கும் எங்கள் சமையல் கட்டெலாம் பார்த்தீங்கன்னா. அதனால் நான் இனிமேல் தாங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கேன் இல்லையா. இப்போ அடுத்தது என்ன வேலைன்னா, இப்போ ஏசி வாங்கி போட்டேன். வெயில் காலம் வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து ரொம்ப வேக்காடாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஏசி வாங்கினேன். அதுக்கப்புறம் அடுத்த வேலை என்னென்னா, என்னுடைய சமையல் கட்டை கொஞ்சம் சரி பண்ண போகிறேன். பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு. அடுத்தது நாம் செய்ய போகிற வேலை என்னென்னா, சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி எடுக்க போகிறேன். அரிசி 2 கிளாஸ் மட்டும்தான். காலையில் எங்கள் மாமா வந்து தோசை சாப்பிட்டு போயிடுவாங்க. மதியம் சாப்பாடு வந்து ஹோட்டலில் சாப்பிட்ருவாங்க. அதோட நைட்டுக்கு வந்து வீட்டில் சாப்பிடுவாங்க.
அவர் நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். அவர் வேணாம், நீ பசங்களை பார்த்துக்கோ, நான் எனக்கு ஒரு வேளை தான் நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தினமும் ஹோட்டலில் தான் சாப்பிட்றாரு. மீதி 2 வேளை மட்டும் வீட்டில் சாப்பிடுவார். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னால், எங்கள் மாமா வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் முத நாள் தான் வந்து கார குழம்பு வச்சேன். சரி, மறுநாளே வந்து காரமாக மீன் குழம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பசங்க என்ன சொன்னாங்க, ரசம் வச்சு எனக்கு வந்து மீன் வறுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி ரசம் வச்சுட்டு மீன் தான் வறுக்க போகிறோம். முதல்ல வந்து அரிசி கழுவி நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு அடுப்பில் வச்சிடலாம். அது வெந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து காமிக்கிறேன். ரசத்துக்கு அரைப்பேன். அரிசி கழுவி வச்சு சாதம் வெந்துட்டுருக்குங்க. சாதம் வெந்துருச்சு, வடிச்சிக்கலாம். ரசத்துக்கு வந்து அரைச்சிக்கலாம். ரசத்தை அரைச்சிட்டு இதெல்லாம் தக்காளி, புளி, புளி வந்து ஊற வச்சுருக்கேன். 4 தக்காளி எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கரைச்சி தான் வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணணும். மிளகு, சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சி ரசத்துக்கு அரைச்சோம் இல்லையா, அதையும் இதில் ஊற்றி நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ரசம் தாளிச்சிக்கலாம். இதெல்லாம் பாட்டு ஓடிச்சு, பாட்டு ஓடுறதுனால வாய்ஸ் கொடுக்க முடியல. பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. அவ்வளோதாங்க, நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. அது இறக்கும்போது கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு இறக்கிக்கலாம். வேலைக்கு போகணும் இல்லையா, அதனால் பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்கேன்.
இது வந்து சங்கரா மீனுங்க. சங்கரா மீன் வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வந்தாங்க. இதில் வந்து நம்ம கழுவி வறுக்கிறதுக்கு அந்த அடிப்பக்கம், அந்த வால் பக்கம் மட்டும் நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்துக்க போகிறோம். இதெல்லாம் எடுத்து வச்சு குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி ரசம். மீதி மீன் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். என்னுடைய செல்லில் வந்து அவ்வளோ ஸ்டோரேஜ் கிடையாதுங்க. அதனால் நிறையா ஸ்கிப் பண்ணி தான் வந்து வீடியோ எடிட் பண்ணியிருப்பேன்.
இப்போ மதியம் தொட்டுக்கிறதுக்கு மட்டும்தான் 3 பேருக்கு மட்டும்தான் வறுக்க போகிறேன். அதுக்கு தேவையான மீன்லாம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு போட்டு நம்ம நல்லா வந்து மிளகாத்தூள் கிளறி நம்ம மீனை வறுத்துக்கலாம்.
நம்ம ரசம் வந்து கொதிக்க நுர கட்டிட்டு வருது. கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். மீன் வந்து மிளகாத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு, வறுத்துக்கலாம்.
எண்ணெய் மீனில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் காலை சாப்பாடு வந்து டிஃபன் தாங்க. டிஃபன் உளுந்து சட்னி இன்றைக்கி காலை சாப்பாடு. மதிய சாப்பாடு ரசம், மீன் வறுவல், சாதம். இட்லி வந்து 2 கொத்து ஊற்றி வச்சுருக்கேன். ஒன்று வந்து பசங்களுக்கு, ஒன்று வந்து எனக்கு. எங்கள் அக்கா வந்து என் கூட வேலைக்கு வருவாங்க.
மேலே தண்ணி, இந்த தண்ணி போடும்.
நான் 4 இட்லி சாப்பிடுவேன். எங்கள் அக்கா வீட்டில் சாப்பிட்டு வருவாங்க. கொஞ்சம் தான் வர அவசரத்தில் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நான் ஒரு 2 இட்லி எடுத்துகிட்டு போகிறேன் எங்கள் அக்காவுக்காக. நான் வந்து எங்கே சாப்பிடுவேன்னா, காலை சாப்பாடு வந்து வேனில் தாங்க சாப்பிடுவேன். காலையில் 8 மணிக்கெலாம் எனக்கு வேன் வரும். என்னால் காலையில் சாப்பிட முடியாது. அதனால் வந்து நான் காலை சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு போய் தினமும் வந்து வேனில் தான் சாப்பிடுவேன். 4 இட்லி நான் சாப்பிட்டுக்குவேன். 2 இட்லி வந்து எங்கள் அக்காவுக்காக எடுத்துகிட்டு போகிறேன்.
நீ எத்தனை நாலு சாப்பிட்டியா? உனக்கு இன்னும் ஒரு வைக்குவேன்.
இன்றைக்கி வந்து உளுந்து சட்னி சூப்பராக இருந்துச்சு.
அன்றைக்கே வச்சுருந்த பிறகு இந்த விசாலம்மா நானும் சாப்பிட்டுக்குவோம்.
சாப்பிட்டுட்டு தான் அந்த வீடியோவை எடிட் பண்ணுறேன்.
இதுலேயே வச்சு மூடுறேன்.
இது வந்து பசங்க இப்போ உடனே சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் சூடு ஆறாமல் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இதில் வச்சுருக்கேன்.
இன்றைக்கி வந்து ரசம், சாதம், ரசம், அப்புறம் வந்து இன்றைக்கி இட்லி எடுக்கும்போது பார்த்தீங்க. இது வந்து உளுந்து சட்னி இன்றைக்கி அரைச்சிருக்கிறேன். இது வந்து மீன் வறுவல் இன்றைக்கி தொட்டுக்க. அவ்வளோதாங்க. இது நான் கிளம்பிட்டு வாட்ச் கட்டிக்கிற மாதிரி ஒரு வீடியோ காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலை கிளம்பிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். வாட்ச் வந்து இந்த கையில் கட்ட போகிறேன். என்னுடைய அக்கா பையன், என்னுடைய பெரிய பையன் வாங்கி கொடுத்துருக்கான். நல்லா இருந்தால் பார்த்து சொல்லுங்கள். பாய்.